என்ன அழகு, எத்தனை அழகு, கண்டேன் உனது புன்னகை. அழகாச்சு பொன்மாலை வேளை கண்டேன் பூவிழியான பூவிழி வாசலில் கண்டதெல்லாம்.
சப்தமில்லாமல் வட்ட வட்டமாய் விரியும் நீரலை போல விரிந்தது அவளின் புன்னகை.
என்ன அழகு, எத்தனை அழகு, கண்டேன் உனது புன்னகை. அழகாச்சு பொன்மாலை வேளை கண்டேன் பூவிழியாலை பூவிழி வாசல் கண்டதெல்லாம் அழகான புன்னகை.
கோடிகளும் லட்சங்களும் சூழ்ந்திருக்கிற, கோடிகளும் லட்சங்களும் நிர்ணயம் செய்கிற ஆடம்பரமான திருமணங்களுக்கு மத்தியில் எளிமையான, அழகான, ஆழமான, மௌனமான ஒரு சிறு புன்னகையில் ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா இதெல்லாம் ஆவர கதையான்றீங்களா? இந்த மாதிரி கதை இந்த உலகத்தில் எங்காவது ஏதாவது ஒரு இடத்துல இல்லை சில இடத்துல சில நேரங்களில் நடந்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தால் அந்த எளிமையான தம்பதியருக்கு
கிளிக் கிளிக்
இந்த புன்னகை சமர்ப்பணம்.
என்ன அழகு,
விடிய விடிய விழித்திருக்கிற தீபாவளிக்கு முந்தின இரவு விடியும் முன் விழிகளின் ஒளியினில் சிங்கிள் ஸ்டில் ஸ்டோரியில் கதைக்கு முன்னாடி கதைக்கு முன்னாடின்னு வேறு வேறு பகிர்வுகள் வந்துக்கிட்டே இருக்குது. புன்னகை மட்டும் பின்னாடி போய்கிட்டே இருக்கு. அப்படியே ஒரு எட்டு கதைக்கு முன்னாடி அடுத்து வரப்போகிற இந்த பகிர்வையும் பார்த்துருங்க. அது நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல்.
என்ன அழகு, எத்தனை அழகு, கண்டேன் உனது புன்னகை. அழகாச்சு பொன்மாலை வேளை கண்டேன் பூவிழியான பூவிழி வாசலில் கண்டதெல்லாம் அழகான புன்னகை.